சஹாபாக்களும் கேட்டார்கள், லிமன் யார், இந்த மார்க்கம் யாருக்கெல்லாம் எந்தெந்த விஷயத்தில் உபதேசம் கொடுக்கிறது யார் சொல்லலாம். ஐந்து விஷயத்தை இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். முதலாவது சொன்னார்கள், இந்த மார்க்கம் உங்களுக்கு உபதேசம், இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு உபதேசம் இருக்கிறது. யாருடைய விஷயத்தில் என்றால் லில்லாஹி. முதல் விஷயம் இந்த ஹதீஸில் பதிவிடப்பட்டது என்னவென்றால், அல்லாஹுடைய விஷயத்தில் மார்க்கத்தில் உங்களுக்கு அறிவுரை இருக்கிறது. இதை விளக்கம் வைக்குமாறு ஹதீஸ் எழுதக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். என்ன, அல்லாஹுடைய விஷயத்தில் நமக்கு என்ன உபதேசம் இருக்கிறது என்றால் இபாதத். இதை நாம் கவனிக்க வேண்டும். இபாதத்துகளில் நிறைய இருக்கிறது. கலிமாவுக்கு பிறகு தொழுகையிலிருந்து ஹஜ் வரைக்கும், அதுக்கு பிறகு இடையில செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள், தர்மங்கள், நல்ல நன்மைகள், ஜிக்ருகள் எல்லாம் இபாதத்தில் அடங்கும். துவா, நீங்கள் கேட்கக்கூடிய துவா. இந்த விஷயத்தில் மார்க்கம் நமக்கு அறிவுரை சொல்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.